குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் பிரிவு பத்தொன்பது திருக்கோயில் இழிவு என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். கோவில்களுக்கு செய்யும் இழிவால் உண்டாகும் கேடுகள் பற்றி இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்குங்க. பாடல் ஐநூற்றி பதினைந்து. இறைவன் திருமேனிக்கு செய்யும் இடையூற்றால் உண்டாகும் துன்பம். தாவரலிங்கம் பரித்தொன்றில் தாபித்தால் ஆவ தன்முன்னே அரசு நிலை கெடும், சாவதன் முன்னே பெருநோய் அடுத்திடும், காவலன் பேர் நந்தி கட்டுரைத்தானே. தாவரலிங்கம் அப்படின்னா நிலை பெருத்த பெற்ற நந்தியினது திருவடிவம் அப்படின்னு அர்த்தம். கோவிலில் உள்ள அருவுருவ திருமேனியாகிய லிங்கத்தை பிடுங்கி வேறோரிடத்தில் வைத்தால் வைப்பதன் முன்னம் அந்நாட்டு ஆட்சி அழியும். பிடுங்கி வைத்தவன் இறப்பதற்கு முன்னே தொழு நோயால் பற்றப்படுவான். இங்ஙனம் காவலனான சிவபெருமான் உரைத்து அருளி இருக்கிறான். பாடல் ஐநூற்றி பதினாறு. கோவில் மதிலுக்கு ஊறு செய்வது கூடாது. கட்டுவித்தார் மதில் கல்லொன்று வாங்கிடில் வெட்டுவிக்கும் அபிடேகத்தரசரை முட்டுவிக்கும் முனி வேதியர் ஆயினும் வெட்டுவித்தே விடும் விண்ணவன் ஆணையே. வாங்கிடில் அப்படின்னா பெயர்த்து எடுத்தால், அபிடேகத்தரசை அப்படின்னா முடிசூட்டு விழா செய்ய பெற்ற மன்னரை, முட்டுவிக்கும் அப்படின்னா வெட்டிட செய்யும், விண்ணவன் அப்படின்னா சிவபெருமான். கட்டப்பட்ட மதிலில் ஒரு கல்லை பெயர்த்தெடுத்தால் அந்த தீமையானது முடிசூட்டு விழா நிகழ்த்தப்பட்ட மன்னரை வெட்டி வீழ்த்தும், முனிவர் செய்யும் தவத்தை முற்று பெறாமல் போக செய்துவிடும். அவ்வாறு கல்லை பெயர்த்தவர் அந்தணர் ஆயினும் அவர்களையும் வெட்டி வீழ்த்தும்படி செய்யும். இது சிவபெருமானின் ஆணை. பாடல் ஐநூற்றி பதினேழு. தவறாமல் பூசைகள் நடைபெற வேண்டும். ஆற்றரு நோய் மிக்கவனி மழையின்றி போற்றரு மன்னரும் போர்வழி குன்றுவர் கூற்றுதைத்தான் திரு கோயில்கள் எல்லாம் சாற்றிய பூசைகள் தப்பிடிற்றானே. ஆற்றரு அப்படின்னா போக்க இயலாத, கூற்றுதைத்தான் அப்படின்னா காலனை காலால் உதைத்து அருளிய சிவபெருமான், தப்பிடில் அப்படின்னா தவறினால், காலனை உதைத்தவனான சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் கோவில்களில் மறைகளில் விதிக்க பெற்றபடி பூசைகள் நிகழாத தவறுமாயின் போக்க முடியாத நோய்கள் மிகும், மழை நிலத்தில் பெய்யாது, போற்றுதற்கு அரிய மன்னரும் போர் ஆற்றலில் குறைபட நேரிடும். பாடல் ஐநூற்றி பதினெட்டு. பூசை தவறின் உண்டாகும் கேடுகள். முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னர்க்கு தீங்குல வாரி வளங்குன்றும் கண்ணங்களவு மிகுந்திடும் காசினி என்னரோ நந்தி எடுத்துரைத்தானே.
முட்டிடின் அப்படின்னா தடைப்பட்டால், வாரி அப்படின்னா மழை, களவு அப்படின்னா திருட்டு, காசினி அப்படின்னா உலகம். சிவபெருமானின் திருக்கோவில்களில் பூசைகள் நிகழாமல் தடைப்பட்டால் மன்னருக்கு தீமைகள் உண்டாகும், நாட்டில் மழை வளம் குறையும், உலகத்தில் கண்ணக்கோள் கொண்டு செய்யும் களவு மிகும். இவ்வாறு எம் இறைவன் சிவபெருமான் உரைத்து இருக்கிறான். பாடல் ஐநூற்றி பத்தொன்பது. சிவதீட்சை பெறாதவன் பூசை செய்தால் உண்டாகும் தீமை. பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர்க்கொண்ட வேந்தர்க்கு பொல்லா வியாதியாம், பார்க்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமும் ஆமென்றே சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தானே. பேர் கொண்ட பார்ப்பான் அப்படின்னா சிவதீட்சை பெறாது பெயர் மட்டும் பார்ப்பானாய் விளங்குபவன். அர்ச்சித்தால் அப்படின்னா பூசையை செய்தால், பூசை செய்வதற்கு தகுதியை பெறாத பார்ப்பான் சிவபெருமானுக்கு பூசையை செய்தால் போர் தொடுத்து செல்லும் மன்னர்க்கு பொல்லாத நோய் உண்டாகும், உலகம் முழுதும் பரவியுள்ள நாட்டில் பஞ்சமும் ஏற்படும் என்று இங்கனம் சிறப்புடைய சிவபெருமான் ஆராய்ந்து கூறி இருக்கிறான். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அதோ முக தரிசனம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.